இன்றைய முக்கிய நிகழ்வுகள். புதுச்சேரியில் பாஜக வேட்பாளர் வெற்றி உறுதியாகிவிட்டது. பாஜக பாராளுமன்ற தேர்தல் அலுவலகம் திறப்பு விழாவில் நிர்மல்குமார் சுரானா பேச்சு. புதுச்சேரியில் விசிகவினர் ஆர்ப்பாட்டம். வாக்குச்சீட்டு முறையை மீண்டும் கொண்டு வர வலியுறுத்தல். கடைகளை உடைத்து தொடர் திருட்டு. பிரபல கொள்ளையன் கைது. காரைக்கால் மாவட்ட பாஜக விவசாய அணி நிர்வாகிகள் பதவியேற்பு விழா புதுச்சேரியில் உள்ள பாஜக தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநில பாஜகவில் உள்ள பல்வேறு பிரிவுகளுக்கு புதிய நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டு வருகின்றனர். அதன்படி காரைக்கால் மாவட்ட பாஜக விவசாய அணிக்கு புதிய நிர்வாகிகள் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் புதிய நியமனம் செய்யப்பட்ட நிர்வாகிகள் பதவியேற்பு விழா புதுச்சேரியில் உள்ள பாஜக தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநில தேர்தல் பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா, மாநில தலைவர் செல்வ கணபதி எம்பி, மாநில துணைத் தலைவர் GNS Rajasekaran, Karaikal மாவட்ட தலைவர் முருகதாஸ், மாநில விவசாய அணி தலைவர் ராமு, காரைக்கால் மாவட்ட விவசாய அணி தலைவர் சந்திரசேகர், காரைக்கால் விவசாய அணி பொறுப்பாளர் ராஜவேலு மற்றும் புதுச்சேரி மாநில பொதுச் செயலாளர்கள் முன்னிலையில் புதிய நிர்வாகிகள் பதவியேற்றுக் கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் பாஜக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் முறைகேடுகளை தடுக்க வாக்குச்சீட்டு முறையை நடைமுறைப்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி புதுச்சேரி விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் முறைகேடுகளை தடுத்திட வாக்குச்சீட்டு முறையை நடைமுறைப்படுத்த வேண்டும். இந்திய தேர்தல் துறை நாடாளுமன்ற பொதுத் தேர்தலை நேர்மையாக நடத்த 100 விழுக்காடு ஒப்புகை சீட்டுகளை எண்ணி தேர்தல் முடிவு அறிவிக்க வேண்டும் என வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி இந்திரா காந்தி சிலை அருகில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முதன்மை செயலாளர் பொழிலன் தலைமை தாங்க சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம் எம்பி, எதிர்க்கட்சி தலைவர் சிவா, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் சலீம், புதுச்சேரி மாநில திராவிட கழக தலைவர் வீரமணி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார்கள். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள்.
மக்களுடைய ஆட்சியுடைய மகத்துவத்தை, மக்களுடைய ஆட்சியுடைய மக்களுடைய பிரதிநிதிகளை கொண்ட பாராளுமன்ற ஜனநாயக முறையை கூட ஒழிக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய நிலைப்பாடு. அந்த நிலைப்பாட்டின் காரணமாகத்தான் நாடாளுமன்றத்திலே எந்த ஒரு விஷயமானாலும் சரி, சட்டமானாலும் திட்டமானாலும் அங்கே நாடாளுமன்றத்தில் விவாதம் நடத்தி நாடாளுமன்றத்துடைய எம்பிக்களுடைய கருத்துக்களை கேட்டுதான் விவாதத்தையே அவர்கள் அனுமதிக்கவில்லை. பிரதமர் மோடி நாடாளுமன்றத்திலே வருவதில்லை, வந்தாலும் இந்த விவாதத்திற்கு பதிலளிப்பது கிடையாது.
புதுச்சேரியில் பாத்திரக்கடை மற்றும் கேஸ் ஏஜென்சி என இரண்டு கடைகளின் ஷட்டர் பூட்டை உடைத்து ரூபாய் 9,80,000 ரூபாய் பணம் திருடிய வழக்கில் பெங்களூரை சேர்ந்த பிரபல கொள்ளையனை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி விழுப்புரம் நெடுஞ்சாலை மூலக்குளம் சந்திப்பில் முன்னாள் அமைச்சருக்கு சொந்தமான கேஸ் ஏஜென்சி அலுவலகம் உள்ளது. மேலும் அதே சாலையில் ரத்னா ஸ்டோர்ஸ் என்கிற பாத்திரக்கடை அமைந்துள்ளது. இந்த நிலையில் கடந்த 8ஆம் தேதி அதிகாலை மர்ம நபர்கள் இந்த இரண்டு கடைகளின் ஷட்டர் பூட்டை உடைத்து உள்ளே சென்று கேஸ் ஏஜென்சியில் ரூபாய் 9 லட்சமும் பாத்திர கடையில் ரூபாய் 80,000 ரூபாயும் திருடி சென்றனர். இதுகுறித்து கடைகளின் உரிமையாளர்கள் ரெட்டியார்பாளையம் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் சுவாதி சிங் உத்தரவின் பேரில் வடக்கு காவல் கண்காணிப்பாளர் வீரபல்லவன் மேற்பார்வையில் மேட்டுப்பாளையம் காவல் நிலைய வட்ட ஆய்வாளர் முத்துக்குமார் மேற்பார்வையிலும் ரெட்டியார்பாளையம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் கலையரசன் தலைமையில் north crime team, Reddiarpalayam crime team காவலர்கள் ராஜு, கோவிந்தன், ஹரிஹரன், இசைவேந்தன், ஜெயக்குமார், ராஜ்மோகன், சஞ்சய்குமார் ஆகியோர் அடங்கிய தனிப்படை அமைக்கப்பட்டு விசாரணை தொடங்கியது. அப்போது பாத்திரக்கடை மற்றும் அப்பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்ததில் கடைக்குள் புகுந்து ஒரு வாலிபர் திருடுவதும் அதேபோல் கருப்பு நிற காரில் 3 பேர் தப்பி செல்வதும் பதிவாகியிருந்தது. இதனைத் தொடர்ந்து புதுச்சேரி திண்டிவனம் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள சிசிடிவி காட்சிகளை போலீசார் தொடர்ச்சியாக ஆய்வு செய்து அந்த காட்சிகளை தமிழக போலீசாரிடமும் பகிர்ந்தபோது புதுச்சேரிக்கு காரில் வந்து கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டது கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பு சென்னை பெரம்பூர் பகுதியில் உள்ள நகைக்கடையில் வெல்டிங் மிஷின் மூலமாக துளையிட்டு 9 கிலோ தங்க நகை கொள்ளையடித்து சென்ற பெங்களூரை சேர்ந்த பிரபல கொள்ளையன் அருண் மற்றும் அவரது கூட்டாளிகள் என தெரிய வந்தது. வடக்கு குற்றப்பிரிவு போலீசார் பெங்களூரு கோலார் பகுதியில் முகாமிட்டு அங்கு பதுங்கியிருந்த அருணை கைது செய்து புதுச்சேரி அழைத்து வந்தனர். தொடர்ந்து அவரிடமிருந்து ரூபாய் 2 லட்சம் பணம், 4 லட்சம் மதிப்பிலான கார், கடை ஷட்டர் பூட்டை உடைக்க பயன்படுத்திய இரும்பு ராடு உள்ளிட்டவைகளை பறிமுதல் செய்த போலீசார் கைது செய்யப்பட்ட அருணை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தொடர்ந்து தலைமறைவாக இருக்கும் அவரது கூட்டாளிகள் போலீசார் தேடி வரும் நிலையில் அவர்களை கைது செய்தால்தான் மீதமுள்ள பணத்தை மீட்க முடியும் என தகவல் தெரிவித்தனர். மேலும் கைது செய்யப்பட்ட அருண் மீது சென்னை, பெங்களூர் ஆகிய பகுதிகளில் 25க்கும் மேற்பட்ட கொலை, கொள்ளை உள்ளிட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளது குறிப்பிடத்தக்கது.
ரெட்டியார்பாளையம் காவலத்தில் 2 வீட்டை, அதாவது கடைகளை உடச்சி அதில் இருந்த பணத்தை திருடின்னு போயிட்டதாக புகார் வந்தது. கடந்த 8ஆம் தேதி, அதாவது 7ஆம் தேதி இரவு தான் வந்து அது நடந்தது தான் வந்து புகார் கொடுத்துருந்தாங்க. அது சம்மந்தமாக வந்து ஏன்னா வந்து ஷட்டரை உடச்சி உள்ளே போய் திருடி இருக்கிறாங்க. அது சம்மந்தமாக வந்து உடனே வந்து புகார் வந்து வழக்கு பதிவு செய்து அதன் அடிப்படையில் வந்து புலன் விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. சந்தேகமான நபர்களுடைய புகைப்படங்கள் வந்து சேகரிக்கப்பட்டு அதை வந்து குற்றவாளிகள் நம்ம புதுச்சேரி, தமிழ்நாடு மற்றும் கர்நாடகா, ஆந்திரா போன்ற பகுதிகள் சம்மந்தப்பட்ட குற்றவாளிகள் படத்தை ஒப்பிட்டு இதை வந்து ஒரு.
புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் தவறான சிகிச்சையால் 6 மாதமாக வெண்டிலேட்டரில் இருந்த 1.5 வயது குழந்தை உயிரிழப்பு. இந்திய ஜனநாயக கட்சி பெற்றோர்கள் ஜிப்மரை முற்றுகையிட்டு மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு. புதுச்சேரி நெட்டப்பாக்கத்தை சேர்ந்தவர் தியாகு. இவர் இந்திய ஜனநாயக கட்சி புதுச்சேரி மாநில இளைஞரணி செயலராக உள்ளார். இவரது 1 வயது பெண் குழந்தை சாசிகாவை ஜிப்மர் மருத்துவமனைக்கு கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் சிகிச்சைக்காக அழைத்து சென்றனர். அப்பொழுது ஸ்கேன் செய்வதற்கு முன்பாக குழந்தையின் உடலில் செலுத்தும் மருந்தை அதிக டோஸ் உள்ள மருந்தை மருத்துவர் செலுத்தியுள்ளார். சிறிது நேரத்தில் குழந்தை கோமா நிலைக்கு சென்றுள்ளது. பின்னர் கடந்த 7 மாதமாக குழந்தையை மருத்துவர்கள் வெண்டிலேட்டரில் வைத்துள்ளனர். ஒவ்வொரு முறையும் பெற்றோர் கேட்கும் போது குழந்தைக்கு சிகிச்சை அளித்து வருவதாகவே மருத்துவர்கள் கூறி வந்துள்ளனர். தொடர்ந்து கேட்டால் பதில் கூறாமல் சென்றுள்ளனர். இந்த நிலையில் தொடர்ந்து சிகிச்சை வந்த நிலையில் இக்குழந்தை உயிரிழந்தது. இதையடுத்து இந்திய ஜனநாயக கட்சியின் மாநில தலைவர் அண்ணாதுரை, தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் ஸ்ரீதர், பாதிக்கப்பட்ட குழந்தையின் குடும்பத்தினர் புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையை முற்றுகையிட்டு மறியலில் ஈடுபட்டனர். இது தொடர்பாக போராட்டத்தில் ஈடுபட்டோர் கூறுகையில், கடந்த ஆண்டு ஆகஸ்ட் 1ஆம் தேதி ஜிப்மர் மருத்துவமனையில் MRI scan எடுப்பதற்கு முன் தவறான மருந்து கொடுத்ததால் குழந்தை கோமா நிலைக்கு சென்றுள்ளது. இதனையடுத்து மருத்துவர்கள் குழந்தையை வெண்டிலேட்டர் வைத்து தொடர்ந்து சிகிச்சை அளிக்க தொடங்கினர். குழந்தையின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் மருத்துவர்களிடம் குழந்தையின் நிலைமை குறித்து கேட்டால் சரியான பதில் அளிக்காமல் அலட்சியப்படுத்தி வந்தனர். தொடர்ந்து மருத்துவரை கேள்வி கேட்டதால் குழந்தையின் உறவினர் மீது போலீசில் பொய் புகார் கொடுத்து வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தொடர்ந்து குழந்தைக்கு பல மாதங்களாக வெண்டிலேட்டரில் வைத்து சிகிச்சை அளித்து வந்தனர். பல போராட்டங்கள் நடத்தினோம். தற்பொழுது குழந்தை உயிரிழந்துள்ளது. அதனால் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளோம் என தெரிவித்தனர். தகவல் அறிந்து விரைந்து வந்த டி நகர் போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி இது தொடர்பாக விசாரணை நடத்தப்படும் என தெரிவித்ததை தொடர்ந்து போராட்டத்தை கைவிட்டனர். புதுச்சேரியில் புதிய சட்டமன்றம் கட்டுவதற்கான ஒப்புதல் விவகாரம் தொடர்பாக ஆளுநருக்கும் சபாநாயகருக்கும் கருத்து மோதல் ஏற்பட்ட நிலையில் முதலமைச்சர் ரங்கசாமி விரைவில் சட்டப்பேரவை கட்டப்படும் என கூறி முற்றுப்புள்ளி வைத்தார். புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை சார்பில் பழைய துறைமுக வளாகத்தில் கட்டப்பட்ட கலாச்சார மையம் மற்றும் நகர்ப்புற பொழுதுபோக்கு மைய திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மையங்களை திறந்து வைத்தார். இதில் முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், வேளாண் அமைச்சர் ஜெயக்குமார், செல்வ கணபதி MP, சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கு பின்னர் செய்தியாளர்கள் புதுச்சேரியில் புதிய சட்டப்பேரவை கட்டுவதற்கு நீங்கள் தான் தடையாக இருப்பதாக இரண்டாவது முறையாக சபாநாயகர் தெரிவித்துள்ளார் என துணைநிலை ஆளுநரிடம் கேள்வி எழுப்பிய போது, வழக்கமாக பொது நிகழ்ச்சிகளில் செய்தியாளர்களை தவிர்த்து செல்லும் முதலமைச்சர் ரங்கசாமி தானாக முந்திக் கொண்டு புதுச்சேரி சட்டமன்றத்திற்கு விரைவில் புதிய கட்டடம் கட்டப்படும் என பதிலளித்து சபாநாயகர் துணைநிலை ஆளுநர் கருத்து மோதலுக்கு முற்றுப்புள்ளி வைத்தார். எனினும் இந்த விவகாரம் புதுச்சேரி அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இல்ல, அண்ணன் சொல்றாரு, கேட்டுக்கோங்க.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சட்டமன்றம் எப்போ கட்ட முடிவு எடுத்து கட்ட நினைக்கிறோமோ அன்னைக்கு கட்டுவோம்.
கட்டுவோம்.
மேடம், மேடம் நீங்கள் தான் இப்போ வந்து 5 மாத காலமாக நீங்கள் தான் வந்து சட்டப்பேரவை கட்டுறதுக்கு நீங்கள் தான் தடையாக்குறீங்க.
சிஎம் சொல்லிட்டார்ல, அது பின்னால பின்னால.
அண்ணா விரைவில் கட்டுவோமாண்ணா?
கட்டுவோம் கட்டுவோம்.
இல்லை, இந்த ஆண்டு அதுக்கான அடிக்கல் நாட்டுறது இருக்குமாண்ணா?
உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் அடிக்கல் நாட்டுவேன். யாரும் சொல்லலாம். இப்போ எப்படி திறந்துக்கிறோமோ அதே மாதிரி அடிக்கல் நாட்டுவோம். திடீர்னு அடிக்கல் நாட்டுவோம். சரி, நன்றி.
புதுச்சேரியில் அரசு நூலகம் அமைப்பதற்காக ரூபாய் 3 கோடி மதிப்பிலான வீட்டின் சொத்து பத்திரம் மற்றும் சாவியை முதலமைச்சர் ரங்கசாமியிடம் முன்னாள் எம்பி திருநாவுக்கரசு வழங்கினார். புதுச்சேரி மாநில திமுக முன்னாள் எம்பியும் தலைமை செயற்குழு உறுப்பினருமான சிபி திருநாவுக்கரசுவின் உடன் பிறந்த சகோதரி தில்லி என்கிற சரோஜினி என்பவர் தமது கணவர் சுப்பிரமணி என்பவருடன் புதுச்சேரி சாரதி நகர் 2வது குறுக்கு தெரு எண் 6 என்ற முகவரியில் சொந்த வீட்டில் வசித்து வந்தார். இந்த நிலையில் தில்லி என்கிற சரோஜினி என்பவர் ஜனவரி 14ஆம் தேதியும் அவரது கணவர் சுப்பிரமணி ஜனவரி 24ஆம் தேதியும் வயது முதிர்வின் காரணமாக உயிரிழந்தனர். இதனிடையே சாரதி நகரில் அவர்கள் வசித்து வந்த வீட்டை அவர்கள் மறைவிற்கு பிறகு அரசு நூலகம் அமைக்க வேண்டும் என்று 1970ஆம் ஆண்டு உயிர் சாசனம் எழுதி வைத்தனர். அதன் அடிப்படையில் ரூபாய் 3 கோடி மதிப்பிலுள்ள தமது உடன் பிறந்த அக்காவின் வீட்டை திமுக முன்னாள் எம்பி சிபி திருநாவுக்கரசு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் சிவா முன்னிலையில் இன்று சட்டப்பேரவையில் முதல்வர் ரங்கசாமி அவர்களை சந்தித்து வீட்டின் பத்திரம் மற்றும் சாவியை ஒப்படைத்தனர். சாவி மற்றும் வீட்டின் பத்திரத்தை பெற்றுக்கொண்ட முதலமைச்சர் விரைவில் நூலகம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் உறுதியளித்தார். இதேபோல் நூலகத்திற்கு வீட்டை வழங்கிய உரிமையாளரின் பெயரை வைக்க வேண்டும் எனவும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் சிவா வலியுறுத்தியுள்ளார்.
இல்லை டாக்குமெண்ட்டு பக்காவா இன்னைக்கு தேதி வரைக்கும் எல்லாம் எந்த ஒரு வில்லங்கம் இல்லாமல். இல்லை, யாராவது ஒருத்தர் கொடுங்கப்பா. ரமேஷ்.
புதுச்சேரி திருக்காஞ்சி பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற கெங்க வராக நதீஸ்வரர் கோவிலில் மாசிமக தேரோட்டத்தில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று அரோகரா கோஷத்துடன் வடம் பிடித்து இழுத்தனர். புதுச்சேரி திருக்காஞ்சி பகுதியில் அமைந்துள்ள கெங்க வராக நதீஸ்வரர் கோவிலில் மாசிமக பிரம்மோற்சவ விழா கடந்த 15ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. 11 நாட்கள் நடக்கும் இந்த விழாவில் சாமிக்கு சிறப்பு அபிஷேகமும் அர்ச்சனையும் செய்யப்பட்டு தினமும் சாமி வீதியுலா நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான பாரிவேட்டை 18ஆம் தேதியும் திருக்கல்யாணம் 22ஆம் தேதியும் நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான மாசிமக தேரோட்டம் இன்று நடைபெற்றது. இதில் வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து தேரோட்டத்தை துவக்கி வைத்தார். தேரானது கிராமத்தின் முக்கிய வீதிகள் வழியாக சென்று பிறகு கோவிலின் 4 மாட வீதிகள் வழியாக சுற்றி கோயில் மேற்கு கோபுரத்தை வந்தடைந்தது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து சென்றனர். இதனைத் தொடர்ந்து விழாவின் இறுதி நாளான 25ஆம் தேதி விடையாட்சி உற்சவம் நடைபெற்று விழா நிறைவடைகிறது.
புதுவை உப்பளம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் கென்னடி தலைமையில் புதுவை மாநில விளையாட்டு வீரர்கள் நலசங்க தலைவர் கராத்தே வளவன் மற்றும் நிர்வாகிகள் வீரபாரதி, சதீஷ், செந்தில்வேல் உள்ளிட்ட பல விளையாட்டு வீரர்கள் நலசங்க நிர்வாகிகள் இன்று உப்பளம் இந்திரா காந்தி விளையாட்டு அரங்கத்தில் அமைந்துள்ள விளையாட்டுத்துறை அலுவலகத்தில் விளையாட்டுத்துறை அதிகாரிகள் ரவி, கிருஷ்ணராஜ் மற்றும் காந்திராஜ் ஆகியோரை சந்தித்து விளையாட்டுத்துறையில் தொடர்ந்து நடைபெற்று வரும் பல்வேறு அவலங்கள் குறித்து கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இந்திரா காந்தி விளையாட்டு அரங்கம் மற்றும் ராஜீவ்காந்தி உள் விளையாட்டு அரங்கத்தில் பல்வேறு விளையாட்டு பயிற்சிகள் பல ஆண்டுகளாக பல்வேறு பயிற்சியாளர்களால் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. இது பாராட்டத்தக்கது. இதேபோல் புதுவை மாநில கேரம் விளையாட்டு மூத்த பயிற்சியாளர் சதீஷ் அவர்களும் விளையாட்டு அரங்கத்தில் இலவச பயிற்சி அளிக்க விளையாட்டுத்துறை அதிகாரிகள் இடத்தில் அனுமதி கோரி பலமுறை தொடர்ந்து பல வருடங்களாக கடிதம் கொடுத்துள்ளார். ஆனால் அவரது கடிதத்தை அலட்சியப்படுத்திய அதிகாரிகள் எந்த ஒரு பொறுப்பான பதிலையும் அவருக்கு அளிக்கவில்லை. ஆனால் அவர்களுக்கு வேண்டிய சிலருக்கு மட்டும் அந்த விளையாட்டுத்துறை அதிகாரிகள் தன்னிச்சையாக இடமளித்து அவர்கள் பயிற்சி மேற்கொள்ள வசதிகள் செய்து தருகின்றனர். இது தொடர்பாக விளக்கம் கேட்கவே இன்று சட்டமன்ற உறுப்பினர் கென்னடி தலைமையில் விளையாட்டு வீரர்கள் நலசங்க தலைவர் கராத்தே வளவன் மற்றும் விளையாட்டு சங்க நிர்வாகிகள் ஆகியோர் இன்று விளையாட்டுத்துறை அதிகாரிகளை சந்தித்தனர். அப்பொழுது விளையாட்டுத்துறை அதிகாரிகள் விளையாட்டுத்துறை அமைச்சர் நமச்சிவாயம் வாய்மொழி உத்தரவு கொடுத்ததால் தான் நாங்கள் இடம் கொடுத்தோம் என்றும், உங்களுக்கும் இடம் வேண்டுமென்றால் அமைச்சர் நமச்சிவாயத்தை சந்தித்தால்தான் அவர் எங்களுக்கு வாய்மொழி உத்தரவு கொடுப்பார் என்றும் கூறி மறுத்தனர். எனவே சட்டமன்ற உறுப்பினர் கென்னடி, கராத்தே வளவன் மற்றும் விளையாட்டு வீரர் நல சங்கத்தினரும் நாங்கள் ஏன் அமைச்சர் நமச்சிவாயத்தை சந்திக்க வேண்டும் என்றும், நீங்கள் அரசு அதிகாரிகள் சட்டத்தை மதித்து அனைவரையும் ஒரே மாதிரி அணுக வேண்டும் என்றும் புதுவை மாநில கேரம் மூத்த பயிற்சியாளர் சதீஷ் பல வருடங்களாக அனுமதி கேட்டு கிடைக்காமல் அலைக்கழிக்கப்பட்டு வருகின்றார். அவருக்கு உடனே ஏழை எளிய மாணவர்களுக்கு கேரம் பயிற்சி அளிக்க இடவசதி செய்து கொடுக்க வேண்டும் என்று கூறி கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். விளையாட்டுத்துறை அதிகாரிகள் இந்த விஷயம் தொடர்பாக அமைச்சர் நமச்சிவாயம் மற்றும் விளையாட்டுத்துறை இயக்குநர் செந்தில்குமரன் ஆகியோரை சந்தித்து பேசி நல்ல முடிவெடுக்க 2 நாள் அவகாசம் கேட்டுள்ளதால் அனைவரும் அங்கிருந்து கலைந்து சென்றனர். மறைந்த தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் பிறந்த நாளையொட்டி மீன் விற்கும் பெண்களுக்கு நிழற்குடைகளை அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வழங்கினார். மறைந்த தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 76வது பிறந்தநாள் விழாவையொட்டி புதுச்சேரி அதிமுக சார்பில் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக உப்பளம் தொகுதி அம்பேத்கர் சாலையோரம் மீன் விற்கும் பெண்களுக்கு இலவசமாக நிழற்குடைகள் வழங்கப்பட்டது. இதில் மாநில செயலாளர் அன்பழகன் பங்கேற்று 200க்கும் மேற்பட்ட மீன் விற்கும் பெண்களுக்கு நிழற்குடைகளை வழங்கினார். தொடர்ந்து புதுச்சேரியில் உள்ள 18 மீனவ கிராமத்தை சேர்ந்த மீன் விற்கும் பெண்களுக்கும் இலவச நிழற்குடை வழங்கப்படும் என அன்பழகன் தெரிவித்தார்.
ஒதியம்பட்டு காசி விசாலாட்சி சமேத காசி விஸ்வநாதர் தேவஸ்தானத்தில் மாசி மக தீர்த்தவாரியை முன்னிட்டு திருக்கல்யாண உற்சவம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. புதுவை அரசின் இந்த சமய நிறுவனங்களின் நிர்வாகத்தின் கீழ் ஒதியம்பட்டு காசி விசாலாட்சி சமேத காசி விஸ்வநாதர் தேவஸ்தானம் உள்ளது. இக்கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் மாசி மகத்தையொட்டி தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடைபெறும். அதுபோல் இந்த ஆண்டு வருகிற 24ஆம் தேதி மாசி மக தீர்த்தவாரி பிரம்மோற்சவ விழா 11 நாட்கள் நடைபெறுகிறது. இதில் முக்கிய நிகழ்வாக காசி விஸ்வநாதர் சுவாமிக்கு திருக்கல்யாண உற்சவம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் சிவா அவர்களின் துணைவியார் மற்றும் பாகூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் உட்பட திரளான பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் கலந்து கொண்டு திருக்கல்யாண உற்சவத்தை கண்டுகளித்து சுவாமி தரிசனம் செய்தனர். 15ஆம் நாள் தேதி தொடங்கிய இந்த நிகழ்ச்சியானது வருகின்ற 25ஆம் தேதி வரை 11 நாட்கள் மாசி மக தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இதில் முக்கிய நிகழ்வாக 24ஆம் தேதி சனிக்கிழமை அன்று பௌர்ணமி திதி மகம் நட்சத்திரத்தில் சங்கராபரணி நதிக்கரையின் வடபுறத்தில் சுவாமி அதிகார நந்தி காட்சியுடன் மாசி மக தீர்த்தவாரி உற்சவம் நடைபெறுகிறது. மேலும் ஒவ்வொரு நாளும் சுவாமி ரிஷப வாகனம், இந்திர வாகனம், முத்து பல்லக்கு, சந்திர விமானம், யானை வாகனம், சூரிய விமானம், சுவாமி திருக்கல்யாணம், குதிரை வாகனம் உள்ளிட்ட பல்வேறு வாகனங்களில் தினந்தோறும் சுவாமி மின் அலங்காரத்துடன் வீதி உலா நடைபெற்று வருகிறது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கோவில் நிர்வாக அதிகாரி மற்றும் ஒதியம்பட்டு ஊர் பொதுமக்கள் சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். புதுச்சேரியில் பாஜக வேட்பாளர் வெற்றி உறுதியாகிவிட்டது. பாஜக பாராளுமன்ற தேர்தல் அலுவலகம் திறப்பு விழாவில் நிர்மல்குமார் சுரானா பேச்சு. புதுச்சேரியில் விசிகவினர் ஆர்ப்பாட்டம். வாக்குச்சீட்டு முறையை மீண்டும் கொண்டு வர வலியுறுத்தல். கடைகளை உடைத்து தொடர் திருட்டு. பிரபல கொள்ளையன் கைது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.